பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கங்களும். ஒரு ஊருக்கு போயிட்டு பேருந்தில் திரும்பிட்டு இருந்தேங்க. வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக வாழைத்தோட்டம். இந்த வாழையில் அதோட இலையில இருந்து பூ, தண்டு, ப காய், பழம்னு அம்புட்டு மருத்துவ குணம். எனக்கு வந்து அதில் பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குன்னுலாம் சொல்ல தெரியாதுங்க. பெரியவங்க சில விஷயங்களை சொல்லி கேள் சொல்லி கேள்விப்பட்டு இருக்கேன், அதை தான் சொ சொல்கிறேன். ஒரு நல்ல காரியம்னு வச்சுக்கோங்களேன், உடனே பந்தலை போட்டு வாழை தோரணம் கட்டிடுவோம். வாழையடி வாழையாக வாழணும்னு வாழ்த்துறோம் இல்லையா, அந்த வார்த்தைக்காக அது ஒரு கண்டு வச்சாக்க, ஒரு ஒரு கண்டுன்னா ஒரு கன்று வச்ச வாழைக்கன்று வச்சாக்கா அதை சுற்றி குடும்பமாக கன்று முளைச்சி வரும். அதுக்காக தான் அதை வாழையடி வாழைன்னு சொல்கிறாங்க. கடைக்கு போனோன்னு வைங்களேன், நல்லா பருத்த வாழைக்காயாக பார்த்து வாங்குவோம். ஆனால் அந்த பந்தலில் கட்டி அந்த பந்தலில் கட்டி இருக்கிற பிஞ்சு காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. ஆனால் அது என்ன ஆகும்னா, ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாளில் பந்தலை பிரிக்கும்போது கால் கையில் மிதிப்பட்டு கீ வீணாக தான் போகும். மாடு தின்ட்டு போகும். மாடு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, கால் கையில் ம மிதிப்பட்டு வீணாக தான் போகும். அப்புறம் பார்த்திங்கன்னா ராத்திரியில் வாழைப்பழம் சாப்பிட்டா காலையில் நல்லது, மலச்சிக்கல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதோடு இல்லாமல் தூக்கமும் வருமா. நான் ஒரு வீடியோ பார்த்தேன் பார்த்துக்கோங்க. வாழைக்காயை நல்லா தோலை முழுக்க சீவிட்டு தான் நான் நறுக்குவேன் பொரிக்க பொரியலுக்கு. ஆனால் அந்த வீடியோவில் மேல் தோலை மெல்லிசாக சீவுனாங்க. சீவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற தோலை மட்டும் அப்படியே எடுத்து பொடி பொடியாக நறுக்கி பொரியல் செஞ்சாங்க. வாழைக்காய் வரை அப்படின்னு அதுக்கு பேர் சொன்னாங்க. இதில் சிலோன் காரங்க செய்த பொ பொரியல் செஞ்சாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறமா வந்து அந்த காயை தனியாக சமையல் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் உடல் மெலினா மெலியணுன்னாலும் வாழைக்காய் வாழைப்பழம் உதவும், எடை கூடணுன்னாலும் உதவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போனீங்கன்னு வைங்களேன், ஒரு சின்ன கல் இருக்குது, விழா பகுதியில் வலி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஆஸ்பத்திரி போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ட்ரிப்பு ஏற்றுவாங்க. வலி குறையிறதுக்கு ஊசியையும் அந்த ட்ரிப்லேயே போட்டு விட்டுருவாங்க.
அப்புறம் ப ட்ரிப் ஏற்றி முடிஞ்சது பார்த்திங்கன்னா யூரின் நிறைய வெளியேறும். அப்படி வெளியேறும்போது கல் சின்ன சின்ன கல்லாக இருந்துச்சுன்னா, பொடுசாக இருந்துச்சுன்னா அப்படியே அதில் அடிச்சுக்கிட்டு வந்துடும். அப்போ அதுக்கும் கட்டுப்படலை, கல் பெருசாக இருந்தால் வேறு வெளியே பெரிய டாக்டருங்க கிட்ட எழுதிட்டு போ அனுப்பி விட்டுருவாங்க. அது மாதிரி இந்த இது வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சாறு எடுத்து குடிச்சி அதை சாறு எடுத்து குடித்தோம்னாக்கா நீர் நிறைய பெருகும். நீரை பெருக்கும். வாழைத்தண்டு வந்து நீரை பெருக்கும். கல்லை கரைக்குமான்னு எனக்கு தெரியல, நீரை பெருக்கும். அப்படி பெருக்கும்போது அது வந்து அந்த கல் வந்து யூரினோட எப்படி ட்ரிப் ஏற்றுனா எப்படி யூரின் போகுதோ அது மாதிரியே போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அது அதுக்காக அதுக்காக அப்புறம் இன்னொன்று என்னென்னு பண்ணுறீங்கன்னா, வாழைத்தண்டை நம்ம அந்த ரசத்துக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் இருக்குல்ல, பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சூப் வச்சு குடிக்கலாம். ஆனால் அடிக்கடி குடிக்கக்கூடாது. ஏன்னா யூரின் அடிக்கடி வெளியேறுனா, ரொம்பவும் அதிகமாக வாழைத்தண்டு குடித்து வெளியேறுனா கை கால்லெல்லாம் தளர்ந்து போய் வரும். அதனால் மாதத்தில் ஒரு தரம் குடிக்கிறது தப்பு கிடையாது. இஞ்சி, மிளகு, வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு மாதத்தில் ஒரு நாள் குடிக்கலாம். அப்புறம் வாரத்துக்கு ஒரு தரம் ஏதாவது கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாழைத்தண்டு சூப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்லிச்செடி கருவேப்பிலை கூட சேர்த்துக்கிறலாம். அப்புறம் ஒரு ஒரு விருந்து வேத்து இல்லை ஒரு பண்டிகைன்னா தான் இலை போட்டு சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது கூட ரெண்டு கூட்டு, பொரியல், ஒரு இனிப்பு எல்லாம் சேர்த்து நார்மலாக சாப்பிட்ற விட நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவோம் இல்லையா? அப்படி சாப்பிடும்போது சுட சுட இலையில சோறு போடும்போது அந்த இலையில இருக்கிற அந்த பச்சையம் சாப்பாட்டில் கலந்து சில நோய்கள் வராமல் தடுக்குது. அந்த இலையில இருக்கிற உயிர் சத்தெல்லாம் நமக்கு கிடைக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த இலையில சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா இளநரை வராமல் தடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து வாழைப்பூ கர்ப்பப்பைக்கு நல்லது அப்படிங்கிறது. இப்போ முதல்ல மாதிரிலாம் இல்லாமல் அடிக்கடி இந்த வாழைப்பூ வாங்கி சோம்பல் படாமல் க்ளீன் பண்ணி சமைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அது நல்லதுங்கிறதுனால. அதில் இருக்கிற அந்த துவர்ப்பு வந்து பார்த்திங்கனாக்கா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு கூட ஒரு தீர்வாக இருக்குது. ஆனால் வந்து இந்த மூட்டு வலியெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை அடிக்கடி சேர்க்கக்கூடாது. எனக்கு வாழைக்காய் சாப்பிட்டேன்னா மூட்டு வலி மறுநாள் கண்டிப்பாக வரும். என் அனுபவத்திலேயே இதை உணர்ந்திருக்கிறேன். நார்ச்சத்து இதில் இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பு கட்டுப்பாட்டில் வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் தீப்புண்களுக்கு இதெல்லாம் வாழை மரப்பட்டையில் இருக்கிற சாரெல்லாம் பிழிஞ்சு விடுறது, தீப்புண் பட்டவங்களை வாழை இலையில படுக்க வைக்கிறது, இதெல்லாமே நமக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இந்த வாழைப்பழம் இருக்குது. விலை கூடின பழங்களும் இருக்குது, விலை கொ விலை குறைஞ்ச பழங்களும் இருக்குது. அது ஆனாலும் மற்ற பழங்களோட ஒப்பிடும்போது இது அவ்வளவு விலையெல்லாம் இல்லை. அதோட ஒவ்வொ இந்த இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழைக்கும் ஒவ்வொரு பயன் உண்டு. ஒவ்வொரு வாழைப்பழமும் ஒவ்வொரு விதத்துக்கு நல்லதுங்கும்போது மொத்தத்தில் அப்போ வாழைப்பழமே நல்லது தான் இல்லையா? மலட்டுத்தன்மையை கூட போக்கக்கூடியது செவ்வாழை அப்படிங்கிறாங்க. இப்படி இன்னும் நமக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் இதில் இருக்குது, நான் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம வாழையை வந்து எல்லா விதமாகவும் உபயோகப்படுத்துவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாரும் வாழையடி வாழையாக அமோகமாக நல்லபடியாக வாழணும்னு வாழ்த்துறேன் என்னோட வயசை வச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக பார்த்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப்பை பண்ணிவிட்டு லைக்கையும் போட்டுருங்க. ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு என்ன சொல்ல போகிறோம். ஆனால் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.